சனாதன தர்மம் வந்து வைரஸ், அது நான் நாசம் பண்ண போறேன், இதெல்லாம் சொல்லாதீங்க. உங்க மாதிரி ஆளு வந்திருக்காங்க, போயிருக்காங்க. சனாதன தர்மத்துக்கு எதுவுமே ஆகாது. நான் சொல்றேன், கடவுளோட பிளஸ்ஸிங் வாங்கிட்டு, பெருமாள் பிளஸ்ஸிங் வாங்கிட்டு நான் சொல்றேன், உங்களால எதுவுமே பண்ண முடியாது. எதுவுமே. ఇలాంటి వాళ్ళకి నాకు తమిళ్లో எனக்கு சொல்ற தெரியல. சனாதன தர்மத்துக்கு இந்த மாதிரி பேச்சு எப்படி இருக்குன்னா, எனக்கு தமிழ்ல சொல்ல தெரியல இந்த போயம், பட் தெலுங்குல சொல்றேன் சார். முடிச்ச இது தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணி கேட்டீங்களே. రాహువు పట్టిన పట్టుకు సెకండ్ అఖండమైన ఒక భావితములు లేకుండా పోతాడా? మూర్ఖుడు గడి గడియారంలో ముళ్ళు కదలనీకుంటే ధరాగమనం అంతటితో తలకిందైపోతుందా? కుటిలాత్ముల కూటమికి ఒక త్రుటి కాలం జయమొస్తే విశ్వ సృష్టి పరిణామం విచ్ఛిన్నమవుతుందా? తనుచు లోకమేకంగా దారి కడ్డంగా నిల్చుంటే నా జాతి ప్రస్థానం పరిసమాప్తమవుతుందా? புரிஞ்ச சனாதன தர்மத்துக்கு நிக்கிறது நிக்க நிக்க போறாங்களா? நிக்க போறது ஆளுங்க எல்லாம் தமிழ்நாடுல, நம்ம நாடு, நம்ம தமிழ்நாடுல இதை டிரான்ஸ்லேட் பண்ணி யாரு சொன்னாங்களோ சனாதன தர்மம் நாசம் பண்ணணும்னு வைரஸ் சொல்லி அவருக்கு இது டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்லுங்க.
சொல்லுங்க.
So Pawan Kalyan said Sanatana Dharma cannot be wiped out. Those who said will be wiped, wiped out.
Okay, let's wait and see. Let's wait and see. Thank you.